அனைவருக்கும் வணக்கம். பூங்கனி சமையல் சேனலு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க சமைச்சு செய்யும் முறை. தேவையளவு மல்லி, பாருங்க, தேவையளவு மல்லி எடுத்துக்கிட வேண்டியது. முதல்ல அரிசி எல்லாம் வறுக்க போகிறேன். உளுத்தம்பருப்பு, காயம் 2 இது போட்டுக்கோங்க. வத்தல், காஞ்ச வத்தல், 6 வத்தல் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, இதெல்லாம் தேங்காய் பத்து வந்து அரை கிலோ போடணும். புளி இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த புளியை வந்து இவ்வளோ போடணும். இந்த ஊற வச்சுருக்கேன் ஏற்கனவே, அதனால இருக்கட்டும். இப்போ சட்டி காய வச்சு இந்த எடுத்து வச்ச மசாலெல்லாம் வறுக்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சமாக வறுக்க ஊற்றுறேன். சட்டி காயட்டும். வறுக்க மட்டும் ஊற்றினா போதும். காயம் எடுத்து போட்டோம்ல, அதை பொரிய விட்டுறணும் முதல்ல. நல்லா பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்சிருச்சுல்ல, பார்த்தீங்களா? நல்லா வெள்ளையாக பொரிஞ்சிரும். அப்போ தான் அரைக்க மிக்சியில் போடுறதுனால வறுத்துக்கணும்.
வறுத்து வச்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப கருக்க வரைக்கும் வறுத்துடக்கூடாது. பொன்னரம் அந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்படி வறுத்துடணும். நல்லா அரிசியெலாம் இருந்தால் நல்லா வெள்ளையாக நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பதத்தில் எடுத்துட வேண்டியது. வெண்டைக்காய் ஏற்கனவே கழுவி நல்லா வெயிலில் செத்தோட வச்சுருங்க. நல்லா காத்தாடியில் ஃபேன் காற்றுல கூட வச்சுருங்க, கொஞ்சம் நல்லா வாடிடும். அப்போ தான் வழுவழுப்பு இருக்காது. அதுக்கு பிறகு இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா வதக்குங்க. கொஞ்சம் வதக்கையும் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சா மிக்சியில் போட்டுற வேண்டியது. இந்த தேங்காய் பருத்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் போடுங்க. சீரகம் இப்படி ஒரு டீஸ்பூன் போடுங்க. மஞ்சள் போட்டு இதை மிக்சியில் போட்டு அடிச்சிட வேண்டியதான். நல்லா தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க. இல்லை மையாக ஆட்டிடணும், அப்போ தான் நெருநெருப்பு இருக்காது.
இந்த நல்லா அரை விட்டுருச்சு பாருங்க. இவ்வளோதான் மசால் ரெடி பண்ணுறது. இந்த வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கு. இந்த தக்காளியை வந்து வெண்டைக்காய் வதங்கிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் இதை வதங்கணும். இந்த அடுப்பில் வதங்கட்டும். குழம்புக்கு இதில் ரெடி பண்ணுவோம். சட்டி காயட்டும். தக்காளி நல்லா அலசி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. இதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. தக்காளி வந்து கட்டி கட்டியாக கிடாது, அப்போ தான் அதுக்கு நல்லா இருக்கும். இது நல்லா தக்காளி அடித்து வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்படி இருக்கட்டும். தேவையளவு எண்ணெய் ஊற்றுங்க. அதில் 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. வெங்காயமெல்லாம் அலசி வெட்டி வச்சுருக்கிறேன். நல்லா எண்ணெய் காயட்டும். தேவையான அளவு கடுகு போடுங்க. இந்த கடுகு வெடிச்சிருச்சா வெங்காயத்தை போடுறேன். பூண்டை வந்து முழுசாக போட வேண்டாம், இப்படி தட்டி இடித்து போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
நல்லா எண்ணெயில் நல்லா வேகும். கருவேப்பிலை போடுங்க. அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி, அதை இதில் போட வேண்டியதான். தக்காளி ஊற்றி அந்த மிக்சியில் போட்டோம்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இப்போ தக்காளி நாட்டு தக்காளினா வதங்கிரும் நல்லா எண்ணெயில் போட்டால். இது வந்து இப்படி ஊற்றிட்டோம்னா எண்ணெய் கம்மியாகும். இல்லாட்டி எண்ணெயை ஊற்றி வதக்கிட்டு கிடக்கணும், ரொம்ப நேரம் வேகும். இது குழம்புக்கும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். முருங்கைக்காய் தான் 3 காய் நல்லா வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. தேவையான உப்பு போடணும்ல, உப்பு இவ்வளோ உப்பு போடுங்க, சரியாக வரும். முருங்கைக்காய் வெண்டைக்காய்க்கு எல்லாத்துக்கும் சரியாக வரும். பாருங்க தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வேகுது பார்த்தீங்களா? இப்போ இந்த முருங்கைக்காயை அதில் எடுத்து போடுறேன்.
இந்த முருங்கைக்காய் போட்டு இருந்தால் நல்லா வதங்கிருச்சா வெண்டைக்காயை போடுவோம். வதக்கி வச்ச வெண்டைக்காய் அந்த வதங்கிருக்கு பாருங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு ஃபேன் காற்றுல கூட வெட்டி வச்சுருங்க, அது உணர்ந்துடும். வதக்கிறதுக்கு லேசு, அந்த பிசுபிசுப்பு தன்மை வராது. அதனால் கொஞ்சம் உணர வச்சு வெண்டைக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் வதங்கட்டும். வதங்க விட்டு பார்த்தீங்களா வதங்கிருச்சுல. வதங்கையும் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, இன்னும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ அரைச்சி வச்ச மசாலா அதில் ஊற்ற வேண்டியதான். மசாலு, வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் ஒன்றா அந்த வேகுது வருங்க. ஏற்கனவே புளி இருந்தால் இவ்வளோ எடுத்து காமிச்சேன்ல, அந்த புளி இருந்தால் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட புளி அளவுக்கு தான் காமிச்சேன். இந்த ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. புளியை நல்லா கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்துட்டு தான் ஊற்றணும். பார்த்தீங்களா, அது மசால் வத்தையும் நல்லா கிரேம் ஆயிரும். சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்தி போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உப்பு கரெக்டாக இப்படியே ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, வெண்டைக்காய் தான் குழம்பு வற்றி நல்லா ஆயிடுச்சு வருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் அந்த சுற்றி இருக்குது, நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்படியே நல்லா சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வெண்டைக்காய் குழம்பு கிரேவி. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.